அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் அனுஷ நட்சத்திரம் மகா பெரியவாவினுடைய ஆராதனை மகோற்சவம் நாளைய தினம் காஞ்சி மடத்தில் மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. அதனால் பெரியவா மேலே அன்பு இருக்கக்கூடியவர்கள், பக்தி இருக்கக்கூடியவர்கள், மரியாதை இருக்கக்கூடியவர்கள், என்னால் முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள், உங்களுக்கு சூழ்நிலை நல்லபடியாக இருந்து போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அனைவரும் நாளைய தினம் காஞ்சி மடத்திற்கு வந்து ஸ்ரீ மகாபெரியவா ஆராதனையில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நாளைய தினம் காஞ்சி மடத்தில் ரொம்பவே கோலாகலமாக மகாபெரியவா ஆராதனை நடக்கும். இந்த ஆராதனை 3 நாட்கள் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது இன்றைய தினம் சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை 3 நாட்கள் வந்து ஆராதனை நடைபெறும். என்ன செய்வாங்க அங்கே, ஆராதனை அப்படின்னா என்ன போன்ற அனைத்து விஷயங்களையும் இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். வீடியோவை லைக் பண்ணி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைய தினம் காஞ்சி மடத்தில் அதாவது மக்கள் கூட்டம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா வெள்ளமாக இருக்கும். அவ்வளவு மக்கள் திரண்டு வருவாங்க. காலையில் ஒரு 6 மணிக்கு ஆரம்பித்து இரவு வந்து கிட்டத்தட்ட மடம் வந்து பூஜைகள் எல்லாமே நிறைவு பெற்று தேரோட்டம் எல்லாமே நடக்கும். அது எல்லாம் முடியும் வரை அவ்வளவு மக்கள் கூட்டம் வந்து கொண்டே இருப்பாங்க. அத்தனை பேருக்கும் அங்கே அன்னதானம் அப்படின்றதும் வந்து நடைபெறும். நிறைய வாலண்டியர்ஸ் இருப்பாங்க. 3 நாட்கள் அப்படின்னு சொல்லும்போது சனிக்கிழமை என்று இந்த மகோற்சவத்துக்கு பிள்ளையார் சுழி போடும் விதமாக ஓம குண்டங்களை அமைத்து அங்கு ஓமங்களை வந்து நடத்துவார்கள். அதில் பிரதான கலசம் வச்சு அந்த கலசத்திற்கு 3 நாட்கள் வந்து சிறப்பான பூஜைகள் எல்லாமே நடைபெறும். மூன்றாவது நாள் அதாவது நாளைய தினம் திங்கட்கிழமை என்று அந்த கலச நீர் கொண்டு மகா பெரியவாவுக்கு அபிஷேகம் செய்து அந்த நீரை அங்கு வருபவர்கள் அனைவருக்கும் வந்து சம்பிரோக்ஷணம், அதாவது நம்முடைய சிரசில் வந்து தெளிப்பாங்க. நமக்கு தீர்த்தமாகவும் தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் விசேஷமான அபிஷேகங்கள் எல்லாமே ருத்ர நமக்க சமக்கங்களோடு சேர்ந்த அபிஷேகங்கள் நடைபெறும். அந்த அபிஷேகம் தீர்த்தம் மற்றும் ஹோமங்களில் வைத்து பூஜை செய்யப்பட்ட அந்த தீர்த்தம் எல்லாத்தையுமே நமக்கு பிரசாதமாக தருவாங்க. இந்த பிரசாதத்தை நாம் உட்கொள்ளும் போது உடல்நிலை பிணி அப்படின்றது இருக்கவே இருக்காது. மனசு என்பது நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா பலவிதமான அபிஷேக பொருட்களை கொண்டு நாளைய தினம் மகா பெரியவாவுக்கு அபிஷேகத்தை வந்து நடத்துவாங்க. ஆராதனை அப்படின்னா என்ன அப்படின்னா, பெரியவா சித்தி ஆன நாள், அதுதான் ஆராதனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. மகான்கள் வந்து சித்தியான நாளை ஆராதனை அப்படின்னு சொல்லிட்டும், பிறந்த நாளை ஜெயந்தி அப்படின்னு சொல்லிட்டும் கொண்டாடுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மகா பெரியவா ஆராதனை காஞ்சி மடத்தில் கண்ணுக்கு குளிர்ச்சியாக கோலாகலமாக அவ்வளவு விமர்சையாக வந்து நடைபெறும். அது பார்ப்பதற்கே நமக்கு இரண்டு கண்கள் போதாது. மகா பெரியவாவினுடைய பூர்வாசிரம சொந்தக்காரங்க வருவாங்க. அண்ணா, அண்ணாவினுடைய மனைவி வந்துதான் இதை வந்து நடத்தி வைப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் நிறைய பிராமணர்களை வரவழைத்து அவர்களுக்கு வஸ்திரம், வெள்ளி பொருட்கள் எல்லாம் கொடுத்து அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக அவர்களுக்கு அனைத்து விதமான மரியாதைகளும் நாளைய தினம் வந்து அங்கு வெகு சிறப்பாக நடைபெறும். இத்தனையும் நாம் வந்து பார்க்கணும் அப்படின்னா காஞ்சி மடத்திற்கு வந்து கண்டிப்பாக நாம் தரிசனம் செய்யலாம். அல்லது சங்கரா டிவியில் வந்து நேரடி ஒளிபரப்பு மற்றும் பல டிவிக்கள் வந்து நாளைய தினம் வருவாங்க. பக்தி டிவி, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய சேனல்ஸ் வந்து அங்கே வந்து டைரக்ட் லைவ் வந்து கொடுப்பாங்க. வர முடியாதவர்கள் டைரக்ட் லைவை கூட வந்து நாம் பார்க்கலாம். அவ்வளவு சிறப்பாக இருக்கும், அவ்வளவு கோலாகலமாக இருக்கும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் நாம் வந்து பெரியவாவை பார்க்கிறோமா அப்படின்னு கேட்டால் நம்மை பெரியவா பார்ப்பார். அதுதான் அங்கே முக்கியமானது. அவருடைய பார்வை நம் மேலே நாளைக்கு விழும். நாளைக்கு மட்டும்தானா விழும் அப்படின்னு கேட்டால் ஒவ்வொரு நாளும் விழும், இல்லை அப்படின்னு சொல்லலை. ஆனால் நாளைய தினம் அவருடைய ஆராதனை என்று நாம் அங்கு செல்லும்போது மகா பெரியவா நம்ம பிரத்யேகமாக ஆசிர்வாதம் செய்வார். என்னுடைய ஆராதனைக்கு வந்து என்னை தரிசனம் செய்யணும்னு வந்தீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அனைவரையும் அவர் வந்து அதாவது ஆசிர்வாதம் செய்வார். அதனால் முடிந்தவர்கள் வரலாம், முடியாதவர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா மகா பெரியவாவை வீட்டில் வாங்கி வைத்து நாளைய தினம் மகா பெரியவாவுக்கு துளசியால் அர்ச்சனை, வில்வத்தினால் அர்ச்சனை, துளசி மாலை, மலர்களால் மாலை கட்டி போடுவது, மஞ்சள் நிற மாலை கட்டி போடுவது, அதாவது மஞ்சள் மலர்கள் மாலை கட்டி போடுவது, பெரியவாவிற்கு வந்து தீபங்களை நாளைய தினம் ஏற்றுவது, பெரியவாவினுடைய அஷ்டோத்திரம் சொல்லி நாம் வந்து அர்ச்சனை செய்வது, பெரியவாவை மனதில் நிறுத்தி 2 பேருக்கு அன்னதானம் செய்வது, இந்த மாதிரி முடியாதவர்கள் செய்தால் கூட காஞ்சி மடத்திற்கு வந்த பலனை வந்து அடையலாம். என்னால் முடிந்தவரை நான் நாளைக்கு வந்து உங்களுக்கு டைரக்ட் லைவோ அல்லது வீடியோக்களையோ எடுத்து நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன் நம்முடைய சேனலில். முடிந்தவர்கள் அதையும் பார்த்து பெரியவாவினுடைய அனுகிரகத்தை பெறணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பெரியவா பார்த்தீங்கன்னா பிரத்யக்ஷ தெய்வம். எப்படி கிருஷ்ணரோ, எப்படி ராமரோ, எப்படி ராமாவதாரம் நடந்ததோ, எப்படி கிருஷ்ணாவதாரம் நடந்ததோ, இந்த கலிகாலத்தில் மகா பெரியவா சாக்ஷாத் ஈஸ்வர சொரூபம். சொரூபம் அப்படின்றத விட ஈஸ்வரர் தான். ஆனால் அவர் வந்து தான் தான் கடவுள், தான் தான் ஈஸ்வரர் அப்படின்றத மறைச்சி நம்மோடையே நானும் உங்களோடு சேர்ந்த ஒரு மனிதர் தான் அப்படின்ற மாதிரி தான் அவர் வந்து வாழ்ந்தார், வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இன்னமும் காஞ்சி மடத்தில் நம்மிடையேவும் இருப்பார் அவர். காஞ்சி மடத்தில் யாராவது உங்களுக்கு வந்து இதை எடுத்துக்கங்க, இது வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் ஏதாவது சொன்னால் அது கண்டிப்பாக மகா பெரியவா அவங்க ரூபத்தில் நமக்கு சொன்னதாக தான் நாம் எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டால் மகா பெரியவா அங்கே எப்பொழுதும் வந்து வருகின்ற பக்தர்களுக்கு ஆசிர்வாதம் கொடுத்து அவர்களை வந்து அவர் கண்காணித்து கொண்டிருப்பார். அதனால் மகா பெரியவாவினுடைய பரிபூர்ண அனுகிரகம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா ஒரு முறையாவது காஞ்சி மடத்திற்கு செல்ல வேண்டும். நாளைய தினம் வந்து காலையோ அல்லது மாலையோ வீட்டில் பெரியவாவை வைத்து பூஜை செய்து உங்களுடைய கஷ்டங்கள் எதுவோ அதை பெரியவாவிடத்தில் கூறினால் கண்டிப்பாக அந்த கஷ்டத்திற்கு அதாவது முடிவு அப்படின்றது பெரியவாவே நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால் நாளைய தினம் எல்லாருமே ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவாவினுடைய ஜெயந்தியை கோலாகலமாக கொண்டாடுவோம். இதன் மூலமாக பெரியவாவினுடைய பரிபூர்ண அனுகிரகம் அப்படின்றது நமக்கு ஏற்படும். முடிந்தவர்கள் 16 தீபங்கள் கூட ஏற்றுங்க. ஒரு தோழி கேட்டிருந்தாங்க, நான் வந்து மடத்திற்கு போகிறேன், ஏற்றலாமா 16 தீபம் அப்படின்னு. கண்டிப்பாக ஏற்றலாம், எந்த தவறும் கிடையாது. அங்கே பெரியவாவுக்கு எதிரில் வந்து ஏற்ற முடியாது. அங்கே வந்து நாகம் சுப்பிரமணிய சுவாமி இருப்பாங்க, முருகர், அந்த இடத்துல நீங்கள் ஏற்றலாம். விநாயகர் இருக்கிற அங்கே தேங்காய் உடைக்கலாம். நம்மால் இயன்ற பொருட்களை அங்கு வாங்கி கொண்டு செல்லலாம். இந்த மாதிரி நம்மால் என்ன முடியுமோ அதெல்லாம் நம்முடைய குருவுக்கு நாளைய தினம் நாம் செய்வோம். நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.